இருந்தது. ரொம்ப அந்த காமெடி எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிச்சது. ஃபர்ஸ்ட் டைம் ஏதாவது திணிச்சு காமெடி பண்ணணுன்றது இல்லாமல் நிஜமாவே லைஃப்ல இருந்து ஒரு ல- ஒரு ஹியூமரை எடுத்தது வந்து முக்கியமாக அந்த கிரெடிட் வந்து ஆஹ் இந்த படத்தினுடைய ரைட்டருக்கும் டைரக்டருக்கும் தான் கண்டிப்பாக அந்த கிரெடிட்டை சொல்லணும். அது அவங்களோட ஒர்க்கு தான். ஸோ அதுதான் என்னை அதை அக்செப்ட் பண்ண வச்சு.
இப்போ நீங்க பார்த்தீங்கன்னா ஆரம்ப காலத்துல நீங்க வளர்ந்து வந்திருக்கிறது வந்து நீண்ட நெடிய பயணமா இருக்கு. ஆரம்ப காலத்துல நீங்க வளர்ந்து வந்தது நீண்ட நெடிய பயணமா இருக்கு. நீங்க வந்த காலத்துல பெரிய சோஷியல் மீடியால பெரிய பிரபலமானவங்க எதுவும் போடக்கூடாது. இப்ப அந்த சோஷியல் மீடியா எல்லாம் வந்து ஆல்ரெடி இருந்த முகத்தை எல்லாருமே வந்து எல்லாமே மக்களுக்கு ஒரு நெருங்கிய நண்பர்கள் போல, பக்கத்துல இருக்க வீடு போல வந்துட்டீங்க. இன்னைக்கு அந்த எந்த அளவுக்கு இது கை கொடுத்துருக்கு, மக்கள் எந்த அளவுக்கு வரவேற்பு கொடுக்குறாங்க?
இல்லை, அதான் சொல்கிறேனே, பொதுவாக நான் நானோ இல்லை சோமனாவோ, நாங்கள் ஆக்சுவலாக சோமனா எனக்கு இன்னும் இன்னுமே சீனியரு. இப்போ நான் வந்து ஆஹ், ரொம்ப கொஞ்சம் முன்னாடி தான் ஆக்டிங்கிறது ஒரு கெரியரை ஆரம்பிச்சிருக்கேன். அப்போ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எனக்கு என்னை பற்றின எந்த முன்னறிவிப்புமே எது ப- என்னை பற்றி எதுவுமே தெரியாது ஆடியன்ஸ்க்கு. அவங்க வந்து ஆஹ், இ- இவனை வந்து ஆஹ், எப்படி வந்து ஒரு ஆக்டராக ஏற்றுக்கிறதுன்றது வந்து ஜென்ரலாகவே சொல்கிறேன். ஆக்சுவலாக அந்த கொஷின் கேட்டுறேன், இவனை எப்படிப்பா ஏற்றுக்க முடியும் அவனை பற்றி எதுவுமே. பட் ஆனால் அப்படி இருந்தும் வெறும் குவாலிட்டி கண்டென்ட்டுன்றது கண்டென்ட் அதை அவங்களுக்கு பிடிச்சதுனால அதை அப்- அ- இந்த அந்த முகத்தை இவன் சரியாக ரெஃப்ளெக்ட் பண்ணுறான், இது நம்மள ஒருத்தன் மாதிரி இருக்கான்னு சொல்கிற அடிக்கடி அப்படியான ஒரு கனெக்டிவிட்டி வருதுல்ல, அதுதான் எங்களை மாதிரியான ஆட்களுக்கு வந்து மூலதனமாக நினைக்கிறேன். அண்ட் அதை வந்து அவங்க தொடர்ந்து கொடுத்துட்டே இருக்கிறது தான் எனக்கு பெரிய சந்தோஷம்.
இப்போ முதல்ல பார்த்தீங்கன்னா சினிமானாலே ஒரு அழகிய முகமேற்றம், ஒரு தோற்றம், சினிமானாலே ஒரு அழகிய முகமேற்றம், தோற்றம், நடை, பாவனை இதெல்லாம் வேணுங்கிற காலகட்டம் போய் இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்தில் திறமை இருந்தால் யார் வேணா வரலாங்கிற மாதிரி இருக்கு. மக்களை ஏற்றுக்காங்க. எப்படி பாக்குறீங்க
ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமான விஷயம் தானே, ரொம்ப சந்தோஷமான விஷயம் தானே, அவ்வளோ.
சார், விஜய் சார், நான் லாஸ்ட் டைம் பிரஸ் மீட்ல அஜித் சார் என்னோட இன்ஸ்பிரேஷன் சொல்லியிருந்தீங்க. அவருக்கு வந்து அஜித் சார் என்னோட இன்ஸ்பிரேஷன் சொல்லியிருக்கீங்க. அவருக்கு வந்து
ஏ, எனக்குன்னு இல்லை, எல்லாருக்குமே பெரிய இன்ஸ்பிரேஷன்.
பத்மபூஷன்
பத்மஸ்ரீ அவார்டு
பத்மஸ்ரீ பத்மபூஷன் கொடுத்துருக்காங்க. பெ- பெரிய அவர் கண்டிப்பாக டிசர்விங்கான ஒரு கேண்டிடேட் தான்.
என்னாச்சு?
அவர் வந்து ஆஹ் அவர் வந்து லைக் அக்ராஸ் பல டிகேட்ஸ் வந்து அவர் வந்து
மைக்கா திருப்பி திருப்பி
சார்? அது கிட்ட வச்சிருங்க எல்லாரும்.
அவருடைய கண்டினியூஸாக திறமை, அவரோட திறமையை வந்து ஆஹ் பல்ல பல்வேறு ஃபெசட்ஸில் காமிச்சிருக்காரு. அப்சல்யூட்லி it's like அது ஒரு டிசர்விங்கான கேண்டிடேட். அவருக்கு எங்கள் டீம் சார்பாக மிகப்பெரிய வாழ்த்துக்கள்.
சார், இந்த விஜய் சிக்ஸ்டி நைன் போஸ்டர் ஜனநாயகன் சொல்லி படம் போஸ்டர் போட்டு வந்திருக்கு, அதை எப்படி பாக்குறீங்க? அவர் கட்சி வேற ஆரம்பிச்சிருக்காரு, டைட்டில் வேற ஜனநாயகன் போட்டிருக்கு, இது எப்படி பாக்குறீங்க?
ரொம்ப நல்லா இருக்கும். இல்லை, எனக்கும் எனக்கும் வந்து படம் எப்படி இருக்க போகுதுங்கிற ஆவல் தான். எல்லாரும் தமிழ்நாட்டில் எல்லாருக்குமே விஜய் சார் படம்னாலே பெரிய ஆவல் கிரியேட் ஆகல, அதே மாதிரி தான் எனக்கும் ஆவல் கிரியேட் ஆகும்.
இந்த படம் பல்வேறு பகுதிகளுக்கு சுற்றுப்பயணம் போயிட்டு வராங்க இந்த மூவி ப்ரொமோஷனுக்காக. எப்படி மக்கள்கிட்ட வரவேற்பு இருக்கு?
ஆ ப- பயங்கர பெரிய சா பயங்கர பெ ம்
பெரிய வரவேற்பு, ரொம்ப பெரிய வரவேற்பு இருக்குது இந்த படத்துக்கு. ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஆஹ் ஏன்னா இது அதுவும் தியேட்டருக்குள்ள வந்து பார்க்கறதுங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குது. மிகப்பெரிய வரவேற்பு.
அண்டு நான் இந்த சமயத்தில் ஆடியன்ஸோட கிரேட்னஸாக நான் அதை தான் பார்க்குறேன். ஒரு பெரிய பொருட்செலவில் பல பல நூறு கோடி ரூபா அப்படியான ஒரு பெரிய பெரிய ஸ்டார்ஸோட ஃபிலிமுக்கும்.